Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெள்ளாடு வளர்ப்பு. ஸோ இது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஆக்சுவலாக வெள்ளாடு வளர்ப்பு வெள்ளாடு வளர்ப்பு வளர்ப்புன்னு சொல்கிறாங்களே, இதில் லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா, எதுக்காக இதில் வெள்ளாடு வளர்ப்பு? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. என்கிட்டயுமே நிறைய பேர் ஐடியாஸ் கேட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் இந்த வீடியோ. வந்துட்டு maximum part two part three வீடியோக்கெல்லாம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போகிறோம், என்ன டாபிக்ஸ் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த பிஸ்னஸை முதல்ல ஸ்டார்ட் அப் பண்ணலாம், ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரி ஆடுகளை சூஸ் பண்ணால் இதில் என்ன ப்ராஃபிட் வரும், ஓகே ஓகேங்களா? ரெண்டு மூணு சாரி. அடுத்தது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஆடுகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை இது இது இந்த நாலு டாபிக்ஸ் கவர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செலக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு யாரெல்லாம் அந்த பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை கேட்டிங்கன்னா எல்லாருமே இந்த பிஸ்னஸ் தொடங்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய பிஸ்னஸில் டிமாண்ட், அதாவது நீங்கள் இதை பார்ட் டைமாக பிஸ்னஸ் தொடங்கலாம், நிலம் இருக்குது இல்லை இதெல்லாம் செகண்டரி. நீங்கள் பார்ட் டைமாக இந்த பிஸ்னஸை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பார்ட் டைமாக பண்ணிங்கனாவே பண்ணலாம்னு சொல்கிறேன், ஓகேங்களா? பார்ட் டைமாக கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு அது பெரிய ப்ளஸ் தான், ஓகேங்களா? இப்போ இதில் தொடங்க வேணாம்னு நான் எதையுமே சொல்ல மாட்டேன், தொடங்கலாம் தான் சொல்லுவேன். யாரெல்லாம் தொடங்கலாம்னா எல்லாருமே தொடங்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ நெகட்டிவ் திங்க் நெகட்டிவ் பாயிண்டிங் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு தொடங்கலாம், ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம், start up business, okay. Then இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம இதில் வந்து பண்ண முடியும். இப்போ இதில் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்க போனால், இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா சூழ்நிலைக்குமே ஏற்றதாக இருக்கும். இப்போ நீங்கள் மற்ற பிஸ்னஸை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு இன்க்ளூடிங் இப்போ அது சர்டன் பீரியடுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டாக இருக்கும், இல்லை சர்டன் பீரியடுக்கு அப்புறம் தான் அது சேல் பண்ணக்கூடிய சின்ன இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு கொட்டகையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்காது. மேபி பெரிய ஃபார்மஸாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுற மாதிரியான சூ சுச்சுவேஷன் உங்களுக்கு கிரியேட் ஆகலாம். பட் ஸ்டார்ட் அப்பில் சின்ன லெவலாக உங்களுக்கு இருந்தாவே போதும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு ஆடு நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறதுனால சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி. தென் வெள்ளாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த பால், அதுக்கப்புறம் இறைச்சி, அப்புறம் எல்லாமே இந்த தோல் எல்லாமே அவங்களுக்கு சேல் ஆகிடுங்க. வெள்ளாட்டுகளிலிருந்து வரக்கூடிய அனைத்து ப்ராடக்ட்டுமே அனைத்து பொருளுமே உங்களுக்கு சேல் ஆகக்கூடிய ப்ராடக்ட் தான், ஓகேங்களா? அதில் எதுவுமே வந்துட்டு வேஸ்ட்டாக கீழே போகாது. குடல் முத கொண்டு எல்லாமே சேல் ஆகிடுது. ஈவன் அதனுடைய கழிவுகள்லாம் கூட உங்களுக்கு வந்துட்டு எருவாக வந்துடுது, ஓகேங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன். அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது சராசரியாக பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு மீட் கிடைக்குது இந்த வெள்ளாட்டில். அப்போ இருபதுலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் நம்ம டார்கெட் பண்ணுறது தான் நம்மளுடைய டார்கெட் இருக்கும். அதாவது இது வந்து ஆவரேஜாக உங்களுக்கு கிடைக்குது. நம்மளுடைய டயட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேஸ் பண்ணி தான் நம்ம ரெஃபரன்ஸாக வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடு நம்ம சேனலில் கொடுத்துருக்குற எல்லா டயட் பிளானுமே இருபது கிலோ ரெஃபரன்ஸாக வச்சு தான் நம்ம வந்துட்டு கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? அப்போது இருபது கிலோ தான் நம்மளுடைய டார்கெட்டு. ஆனால் ஈவன் இதுக்கு மேலேயே போயிடும். ஆனால் மினிமம் இருபது கிலோ ஓகே நம்ம டார்கெட் பண்ணி நம்ம டயட் பிளானை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஓகேங்களா? அதேமாதிரி இந்த மீட்டை வந்துட்டு எல்லா மக்களுமே உண்ணக்கூடியது, அதாவது எல்லா மதம் எல்லா எல்லாருமே வந்துட்டு இந்த மீட்டை வந்துட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகம். தமிழ்நாட்டில் சர்டிஃபைடு பட் சர்டிஃபைடு பண்ணப்பட்ட மீட்டு, ஓகேங்களா? அதாவது பெஸ்ட்டு இறைச்சின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக குட்டி குட்டிகளை வந்துட்டு இது ஈனும். அதாவது ப்ரொடக்ஷன் வந்துட்டு ரொம்ப அதிகம் இந்த ஆடுகளில். இப்போது நீங்கள் மற்ற பிஸ்னஸ்ன்னும் போது பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், இதில் ப்ரொடக்ஷன் அதிகம் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா சராசரியாக ரெண்டுலேருந்து மூணு குட்டிகளும் வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷனாக கிடைக்குது. மூணுங்கிறது நான் மினிமம் சொல்கிறேன், மினிமம் ரெண்டு வந்துடும் கம்பல்சரி. அதேமாதிரி ஸோ மினிமம் ஒன்றுலாம் கூட வரும், நான் சொல்கிறேன். அப்புறம் என்ன பிரதர் பெரியார் வந்துட்டு ரெண்டு சொன்னார், ஒன்று தான் போகிறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சண்டைக்கு வந்துட போகிறீங்க, எல்லாமே வரும். ஸோ மூணு நாலுலாம் கூட ஈவன் போட்டிருக்கோம். ஸோ அதனால் சொல்கிறேன், ப்ரொடக்ஷனை வந்துட்டு நான் மீன் பண்ணுறேன், அதிகமாக கிடைக்கும். அதேமாதிரி நல்ல இதில் எரு கிடைக்கும். நீங்கள் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கழிவுகள் எல்லாமே உங்களுக்கு எருவாக கிடைக்கும். அதேமாதிரி வருடம் முழுவதும் நீங்கள் இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், அடுத்து செகண்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் இன் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய ப்ரீ ப்ரீடிங்கில் நீங்கள் அடுத்தடுத்த ப அதாவது அடுத்தடுத்த பேட்சை நீங்கள் வந்துட்டு ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இது இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதை தவிர்த்து இன்னும் நிறைய நன்மைகள் நான் அதெல்லாம் பேசினா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாகும். நான் மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ நான் குறைக்கணும் அவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிட்றேன். ஏற்கனவே ஓவராக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது வெள்ளாட்டில் வந்துட்டு நம்ம அடுத்து என்ன சூஸ் பண்ணணும் அது இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு வாங்க வளர்க்குறோம், ஓகே, நன்மைகள் தெரிஞ்சு அடுத்து என்ன சூஸ் பண்ணுறோன்ற கொஸ்டினுக்கு வரும். என்ன சூஸ் பண்ணுறேன்னா இப்போ நீங்கள் மெனக்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க, நான் எவ்வளோ வெளியே போய் நான் எவ்வளோ தூரம் வேணால் அலைஞ்சு போய் பர பண்ணுறேன், அலைஞ்சு போய் அதை இன்வெஸ்ட் பண்ணி நல்லதாக வாங்க போகிறோம் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சஜஷன் பண்ணுறது, அதாவது இந்தியாவில் வந்து அதாவது இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜமுனாபாரி ஆடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்துட்டு பஞ்சாப் சைட்லாம் இருக்கும், ரொம்ப லாங் அது. அவ்வளோ தூரம் போயிட்டு நீங்கள் வாங்க முடியாது. சப்போஸ் உங்களுக்கு நியர்பையில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட ப்ரீடிங் பண்ணிக்கோங்க, இல்லை ப்ரீடிங் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த ஜமுனாபாரி ஆடு ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பெனிஃபிட் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த ஆடுல வந்துட்டு ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க. அதாவது இந்த ஜமுனாபாரி ஆடுங்கிறது ரொம்ப ஹைட்டாக இருக்கும், காதுகள்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ரொம்ப மு அதாவது ரொம்ப அந்த அதனுடைய முகமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். அதேமாரி என்னுடைய கிடாலாம் பார்த்திங்கன்னா அறுபதுலேருந்து மேல் மேல் கோட்டு பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும். அதாவது மேல் கோட்டு மட்டுமே. அதாவது ஃபீமேல் கோட்டே நாற்பத்தஞ்சு அறுபது கிலோவுக்கு இருக்கும். அவ்வளோ வெயிட் இருக்கக்கூடிய இந்த ஆடு. ஸோ அதனால தான் இதை நான் இதை சஜஷன் பண்ணுறேன். பெரும்பாலான ஆடுகள்லாம் வந்துட்டு அதாவது ஒரு குட்டி தான் மட்டும்தான் இது போடும். அதான் இதுதான் அதில் இருக்க பெரிய ட்ராபேக்கு. ஒரே ஒரு குட்டி தான் இது போடும். ஆறு மாத ஆறு மாதத்துலேயே அந்த குட்டிலாம் வந்து பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி இது வந்துடும் இந்த ஜமுனாபுரி ஆடுலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பால்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு இது வந்துட்டு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் லிட்டர் வரைக்கும் பால் கிடக்குங்க. அதாவது ஒரு ஆடு தான் ஒரு குட்டி தான் போடும். ஸோ குட்டி வந்துட்டு பக்காவாக இருக்கும். அதனால் இந்த நான் இந்த ஜமுனாபுரி ஆடு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஓகே, இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கும் கீழே நீங்கள் வரீங்க அப்படின்னா தலைச்சேரி ஆடு. ஓகேங்களா, தலைச்சேரி நான் சொல்லுவேன். தலைச்சேரி இப்போ இது தலைச்சேரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு குட்டிலாம் கூட போடும். மேக்ஸிமம் மினிமம் ரெண்டு போடும், மினிமம் ஒன்றுலாம் கூட போடும். அது யூஸ்வல் நம்ம வெள்ளாடு மாதிரி தான், அது ரெண்டுலேருந்து மூணு குட்டி போடும். அதேமாதிரி கிடாலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது டபுள் மடங்காக இருக்கும் வெயிட். அதேமாதிரி நாற்பது ஐம்பது கிலோ இருக்கும். மேல் ஃபீமேல் கோட்டே முப்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு தலைச்சேரி ஒயிட் கலரில் இருக்கும் ஒரு மாதிரியா. ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு தெரியும் இது தலைச்சேரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் போயர். ஓகேங்களா? போயர் இது வந்து போயர் ஆடுன்னும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 மீட் பர்பஸ்க்காக, மீட் பர்பஸோட தலைவன் யாருன்னு கேட்டால் நம்ம போயர் தான். ஸோ இவன் என்ன இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமாக வளர்ந்துருவாருங்க. வேகமாக வளர்ந்துட்டு இதோட மேல்கோட்டோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் இது வளரும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேல்கோட்டு போயர் மேல் ஃபீமேல் வந்து தொண்ணூறுலேருந்து நூறு கிலோ வரைக்கும் இருக்கும். அதாவது குட்டிலாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறே நாளில் அது இருபது முப்பது கிலோ ஓடி வந்துடும். அவ்வளோ வேகத்தில் வளரக்கூடியது இந்த போயர். மேக்ஸிமம் போயர் கிடைக்காது, நான் அதனால் சஜஷன் பண்ண மாட்டேன். இன்க்ளூடிங் போயர் ப்ரீடிங் கிடைச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதேமாதிரி வெள்ளாடுகளை தேர்வு செய் தேர் இதுதான் இந்த மூணு கேட்டகரி நான் சொன்ன பார்த்தியா, ஜமுனாபாரி, தலைச்சேரி, போயர், இது மூணுமே டாப் த்ரீ. சரி, இது மூணுமே வந்துட்டு நம்மளுக்கு சுச்சுவேஷன் நம்மளுக்கு செட் ஆகாது தான். மேக்ஸிமம் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு நம்ம இதை விரும்புகிற மாட்டோம். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் இருக்குங்களா. ஸோ அப்போ நான் என்ன சஜஷன் பண்ணுவேன்னா, நான் என்னுடைய சஜஷன் என்னவாக இருக்குன்னா சேலம் கருப்பு தான். சேலம் கருப்பில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா எல்லா சுச்சுவேஷனுக்கும் அதுவுமே ஆஸ் யூஸ்வல் எல்லா இப்போ நான் மேலே சொல்லியிருக்கிற எல்லா இன்ஜெக்ஷனுமே அதுவுமே இருக்கும். பட் என்னன்னா ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ மூணு குட்டி நாலு குட்டிலாம் கூட போடும் இல்லைங்களா. ஸோ அப்போ அந்த ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும்போது அந்த குட்டிகளில் பால் உற்பத்தி, பால் கம்மி, இந்த இந்த இதெல்லாம் வரும், இந்த ட்ராபேக்லாம் வரும். இது எல்லாமே ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் உங்களுக்கு நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் சொல்கிறேன். பட் நான் என்ன சொல்லுவேன்னா கிடைக்காது இல்லைங்களா. ஸோ அதனால் சேலம் கருப்பு நான் சஜஷன் பண்ணுவேன். ஓகேங்களா? சேலம் கருப்பு நீங்கள் இருக்கிறத ரெண்டு ஆடு நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். Okay fine. இப்போது வெள்ளாடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க, ஓகே சேலம் கருப்பு நான் வாங்க போகிறேன் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி வாங்கணுன்ற அடுத்த கொஸ்டின் வரும். எந்த மாதிரினா இப்போ நீங்கள் மே ஃபீமேல் கோட்டு வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு குட்டிகளை ஈனும் திறன் அதுக்கு இருக்கணும். அதாவது ரெண்டுலேருந்து மூணு குட்டி போடுற அளவுக்கான கெப்பாசிட்டி அந்த குட் அந்த ஆடுகளுக்கு இருக்கணும். அதாவது அந்த ஃபீமேல் கோட்டுக்கு. அப்போ தான் வந்துட்டு அது நம்மளுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதேமாதிரி ஆறுலேருந்து ஒம்பது மாதத்துல அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டிக்கு ரெடி ஆகணும். அதாவது ப்ரீடிங்க்கு ரெடி ஆகணும். ஆறுலேருந்து ஒம்பது மாதத்துலேயே அது வந்துட்டு ப்ரெக்னென்ட்டுக்கு ரெடி ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் பார்த்து வாங்கணும். இதுக்கு முன்னாடி வாங்குறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அடுத்தது கிடாக்களை நம்ம சூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் கிடாக்களை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக கிடா வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அது எப்படின்னா தோட்டத்தில், அதாவது நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அது நீங்கள் பார்க்கும்போதே ரொம்ப பெரிய உருவமாக இருக்குங்க. அதாவது ரொம்ப ஹைட்டாக நெஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக விரிந்து காணப்படும். ஸோ அந்த மாதிரியான ஆடுகளை வந்துட்டு நீங்கள் வாங்கணும். சூஸ் பண்ணும்போது உடல் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டும் போக்கும் ரொம்ப ஹைட்டாக இருக்கிற மாதிரியான கிடாக்களை நீங்கள் வாங்கணும். அப்படி வாங்கினீங்க தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா அது ப்ரீடிங் பண்ணி ஒம்போதுலேருந்து பன்னெண்டு மாதங்களில் பருவமடையும் தன்மையில் இருந்திருக்கணும். அதாவது அது ப்ரீட் ஆகி வந்ததில்லை. அதே மாதிரி நல்லா அதாவது ரெண்டுலேருந்து அந்த மூணு குட்டி போடுற தாய்கிட்டேருந்து வந்த ஒரு ப்ரீடாக இருக்கணும். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய அந்த கெடா ஆடாக வந்துட்டு இருக்கணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா அந்த கெடா ஆடு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மேல்கோட்டு வந்துட்டு அதனுடைய தாய் வந்துட்டு ரெண்டு குட்டி இல்லை மூணு குட்டி போடக்கூடிய தாயக்குள்ளே தாயாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அதுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைச்சிருக்கும், நல்லா நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன். இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இது இது எல்லாமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்து நீங்கள் அந்த கிடாக்களை வந்துட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இது.